வணக்கம். எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த மாதிரியே மீண்டும் வந்திறங்கியது HONDA மோட்டார் சைக்கிள்கள். HONDA மோட்டார் சைக்கிள்களில் ஒரு சூப்பர் வெஹிக்கிள் தோற்றத்தில் ஒன் ஃபிஃப்டி மோட்டார் சைக்கிள்கள் வந்திறங்கியிருக்கு. கூடுதலாக இளைஞர்களை கவரக்கூடிய மாதிரியே அமைந்திருக்கு. அதை விட ஆஃபீஸருக்கு ஏற்ற மாதிரியான தோற்றத்திலையும் வந்திருக்கு. பொதுவாக எல்லாரும் ஓடக்கூடிய மாதிரியான தோற்றங்களில் வந்திருக்கு. இந்த மோட்டார் சைக்கிள்கள் என்ன விலை, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மாடல்களே இந்த சைக்கிள்கள் உற்பத்தி ஆண்டாக அமைஞ்சிருக்கு. இந்த ஆண்டு இறக்குமதியும் செய்யப்பட்டிருக்கு. இந்த சைக்கிளை பற்றிய முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இது HONDA one fifty ஒரு சூப்பர் வெஹிக்கிளோட தோற்றத்திலே இருக்குது. சிவப்பும் வெள்ளையும் கலர் சேர்ந்தது. அதை விட கருப்பு இன்ஜின் எல்லாம் கருப்பு, எலோவீல் ஒன் ஃபிஃப்டி சிசி தானே, ஓரளவு நல்ல இதாக இருக்கும். அதை அதை விட HONDA கண்ட ஒரு தனி மார்க்கெட்டும் இருக்குது. பாருங்கள் இந்த தோட்டத்தை, அட்டகாசமான தோட்டமாகவும் இருக்குது. அதை விட இளைஞர்களுக்கு பிடிச்ச மாதிரியும் இருக்குது. இது வந்து இப்போ ஸ்ரீலங்காவில் கடும் புக்கிங்கில் போய்க்கொண்டு இருக்குது. சக்ஸஸ் மாடலாகவும் இருக்குது. அதை விட இதுக்கு நாற்பதாயிரம் கிலோமீட்டர் மட்டும் இன்ஜினுக்கு புரண்டி இருக்குது. அதை விட ரெண்டு வருஷத்துக்கும் இருக்குது, ரெண்டு வருஷ புரண்டியும் இருக்குது. பெட்ரோலும் நல்லா பாவிக்கும், எழுபது கிலோமீட்டர் பாவிக்கும் என்று சொல்லியிருக்கு. நம்ம இந்த சைக்கிளுக்கு பெட்ரோல் எழு எழுபது கிலோமீட்டர் பாவிக்கும். அதை விட இது சக்ஸஸ் மாடலான சைக்கிள் உண்டு. இது வந்து HONDA one twenty five. இது ஒரு ஸ்போர்ட்ஸ் மாடல், ஸ்போர்ட்ஸ் மாடல். இது வந்து கூடுதலாக எல்லாரும் பொதுவாக ஓடிக்கொள்ளலாம். ஆஃபீஸர்ஸ் மேலேருந்து பொதுவாக எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி. இதுக்கும் பெட்ரோல் நல்லா பாவிக்கும், எழுபது கிலோமீட்டருக்கு ஏற்றபடி பெட்ரோல் பாவிக்கும். நான் இந்த கடை நம்பரையும் நான் போ போடுவேன் டிஸ்பிளேயில், எடுத்து நீங்கள் தெளிவான விவரங்களையும் பெற்றுக்கொள்ளுங்க. இதுவும் எலோவீல் தான். எலோவீல் இது வந்து பார்க்குறதுக்கு லுக்கிங் நல்லா இருக்குது. இந்த HONDA one ஃபிஃப்டியோட விலை வந்து ஆறு லட்சத்தி முப்பதினாயிரம் ரூபா கடை விலை. இந்த சைக்கிள்கள் பற்றிய மேலதிக தகவலை நான் ஓனர்கிட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போடுவேன், எடுத்து கதைச்சு கொள்ளுங்கள். இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவோட விலை அஞ்சு லட்சத்தி முப்பதினாயிரம் ரூபா. விலை வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ வேறு சைக்கிள்கள் கூட போகுது. இது இப்போ இறக்குமதி ஆயின உற்பத்தி உற்பத்திய விலை. நீங்கள் தேவையான ஆட்கள் எடுத்து புக் பண்ணி கொள்ளலாம்.
அடுத்த இந்த சைக்கிள் வந்து தற்சமயம் குருநாகல்லையும் அனுராதபுரத்துலேயும் கொழும்புலையும் தான் இருக்குது. மற்ற மாவட்டங்களுக்கு, அதாவது யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, திருகோணமலை, மன்னார், கிளிநொச்சி, வவுனியா மற்ற மாவட்டங்களுக்கு அடுத்த வாரம் அளவில் வருமென அறிவிச்சிருக்கணும். இந்த சைக்கிள்களை நீங்கள் இப்போவே புக் பண்ணி கொள்ளலாம். இந்த HONDA சைக்கிள்கள் பற்றிய மேலதிக தகவலை நீங்கள் ஓனர்ட்ட நம்பரை நான் டிஸ்பிளேயில் போட்டிருக்கிறேன். ஓனர் வந்து சகோதர மொழியைச் சேர்ந்த கடைக்காரர் தான். தெளிவான விவரங்களை அறிஞ்சு கொள்ளுங்கள். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.